மின்னல்கள் தாக்கி ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக பெருகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கையில் மின்னல்களுடைய மின்னல்கள் தாக்கி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப முதலிடத்தில் இருக்குது.
குறிப்பாக இந்தியாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த இடிமின்னல் தாக்கி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறந்திருக்காங்க. ஆயிரத்தி இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதில் தமிழ்நாட்டிலையும் வந்து அதிகமாக மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. குறிப்பாக இந்த மாதிரியான இடிமின்னல் தாக்குதல் மரணங்கள் அதிகமாக நடப்பது பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற சென்ட்ரல் இந்தியா ரீஜனில் தான் அதிகமாக நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டிலையும் இது இப்போ அதிகரிக்க துவங்கி இருக்கிறது.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மின்னல் தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சிறுமிகள், அக்கா தங்கை இரண்டு சிறு சிறுமிகள் வந்து மின்னல் தாக்கி இறந்திருக்கக்கூடிய செய்திகளும் நம்ம பார்த்துருப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக, இன்னும் வருஷம் கம்ப்ளீட்டே ஆகலை, ஜனவரியிலேருந்து இந்த வருஷம் ஜூனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்களில் இறந்துருக்காங்க. அதில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறப்புக்கு காரணமாக இருந்தது இடிமின்னல் தான். அப்போ இந்த இருபது இருபத்தி மூணு வருஷமாகவே இடிமின்னல் தாக்கத்தினால மக்கள் இறந்துட்டு தான் இருந்தாங்க. அதிக அளவில் உயிர் கொள்வது இடிமின்னலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சமீப ஆண்டுகளாக அது இன்னமும் அதிகரிச்சிருக்கு, அது இன்னும் இன்டென்சிவ் ஆயிருக்கு. அதோடைய ஃப்ரீக்குவன்சி, அதோட வரத்தும் சரி, அதோட தீவிரத்தன்மையும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கான அடிப்படை காரணம்ன்றது காலநிலை மாற்றம்.